வணக்கம் வியூவர்ஸ். ரங்கநாயகி தாயார் உடனுறை ஸ்ரீ ரங்கநாதர் பெருமாள் கோவில், சிங்கவரம், செஞ்சி வட்டம், விழுப்புரம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுவதும் பாருங்கள். நம்ம சேனலுக்கு இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் நாங்கள் வெளியிடுகிற வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனில் வந்து சேரும். விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் அருகே உள்ளது செஞ்சி. செஞ்சிக்கு அருகே ஆறு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள சிங்கவரம் என்னும் மலைப்பகுதியில் அழகிய ரங்கநாதர் கோவில் அமைந்துள்ளது. இக்கோவில் ரங்கநாத பெருமாள் மற்றும் ரங்கநாயகி தாயார் ஆகியோருக்கு அர்ப்பணிக்கப்பட்ட குகை கோயிலாகும். பல்லவர் கால கோவில் மேலும் செஞ்சி நாயக்கர் வம்சத்தின் கிருஷ்ணப்ப நாயக்கரால் புனரமைக்கப்பட்டு ஆதரவளிக்கப்பட்டது. செஞ்சியில் அமைந்துள்ள ராணி கோட்டையும் இந்த கோவிலும் சுரங்கப்பாதைகள் மூலம் இணைக்கப்பட்டுள்ளது என வரலாற்று ஆசிரியர்கள் கூறுகின்றனர். இந்த சிங்கவரம் குடைவரையில் காணப்படும் ரங்கநாத பெருமாளின் திருமேனியானது புதுக்கோட்டையில் அமைந்துள்ள திருமயம் கோவிலுக்கு இணையான திருமேனியாகவும் ஸ்ரீரங்கத்தில் உள்ள பெருமாள் திருமேனியை விட பெரியதாகவும் காணப்படுகிறது. இக்கோவிலின் மலையடிவாரத்தில் உள்ள உயர்ந்தோங்கிய ஊஞ்சல் மண்டபம் நம்மை இனிதே வரவேற்கிறது. மலைக்கோவிலை தரிசிக்க படிக்கட்டுகள் ஏறுவதற்கு முன் ஒற்றை பாறையில் திருமாலுக்கு உகந்த சங்கு, சக்கரம், நாமம், திருப்பாதம், பஞ்சமுக அனுமன் ஆகிய திருவடிவங்கள் பொறிக்கப்பட்டுள்ளன. அவற்றை வணங்கிய பின் செங்குத்தாக காணப்படும் நூத்தி ஐம்பது படிக்கட்டுகளை கடந்து மேலே செல்ல வேண்டும். மலைக்கோவிலுக்கு படியேறும்போது வழிநெடுகிலும் வானரப்படைகள் அதிகமாக காணப்படுகின்றன. ஆனால் அவற்றினால் தொந்தரவு எதுவும் இல்லை. மலைப்பாதையில் இயற்கையை ரசித்தபடியே படியேறுவதால் அதிகமாக சிரமம் எதுவும் தெரியவில்லை. இக்கோவில் தல வரலாற்றின்படி பல்லவ மன்னன் சிம்ம விஷ்ணு செஞ்சி பகுதியை ஆட்சி செய்து கொண்டிருந்த போது மலையடிவாரத்தில் உள்ள நந்தவனத்தில் ஒரு வராகன் வந்து பூக்களை நாசம் செய்வதாகவும் அதனை பிடிக்கவே முடியவில்லை என்றும் புகார் வந்தது. அதன் அடிப்படையில் சிம்ம விஷ்ணுவே வராகனை வேட்டையாட சென்றார். ஆனால் வராகன் அவரிடமிருந்து தப்பி இந்த கோவில் உள்ள மலை மீது ஏறிச் சென்றது.
மன்னனும் பின்தொடர்ந்தான். ஓரிடத்தில் வராகன் மறைந்து போகவே அங்கே தேடிய போது மன்னருக்கு இந்த குடைவரை கண்ணில் பட்டது. அப்போதுதான் இது தெய்வ செயல் என்பதை மன்னன் உணர்ந்தான். ரங்கநாதரை வழிபடத் தொடங்கினான். அவனது மகன் மகேந்திரவர்மன் மலையை குடைந்து கோவில் கட்டினான். செஞ்சிக்கோட்டையை தலைமையிடமாக கொண்டு ஆட்சி புரிந்த ராஜா தேசிங்கு எங்கு போருக்கு சென்றாலும் ரங்கநாதரிடம் அனுமதி பெற்றுத்தான் செல்வார் என்றும் கூறப்படுகிறது. அவ்வாறு ஆற்காடு நவாபை எதிர்கொள்ள இருந்த நிலையில் இத்தலத்து இறைவனிடம் அனுமதி கோரிய போது பெருமாள் முகத்தை திருப்பிக் கொண்டு அனுமதி மறுத்தாராம். அதனை ஏற்காமல் சென்ற தேசிங்கு அப்போரில் தோல்வி அடைந்ததோடு வீர மரணத்தையும் தழுவினார் என்ற கருத்தும் நிலவுகிறது. இக்கோவிலின் நூத்தி ஐம்பது படிக்கட்டுகளை நாம் ஏறி முடித்தால் ஐந்து நிலைகளை கொண்ட அழகிய ராஜகோபுரத்தை காணலாம். இந்த ராஜகோபுரத்தை கடந்து உள்ளே சென்றால் சன்னதி கொண்டருளும் அருள்மிகு வரதராஜ பெருமாளை தரிசிக்கலாம். அவர் ஸ்ரீதேவி மற்றும் பூதேவியுடன் காட்சி தருகிறார். வரதராஜரை வழிபட்டு வலதுபுறமாக உள்ளே சென்றால் சுனை ஒன்று உள்ளது. இந்த சுனையினை லட்சுமி தீர்த்தம் என அழைக்கிறார்கள். லட்சுமி தீர்த்தம் இருக்கும் தலத்தில் மகாலட்சுமியை வணங்கி வழிபட்டால் செல்வ வளம் பெறலாம் என்பது ஆன்றோர் வாக்கு. இக்கோவிலின் உள்ளே சென்றால் சக்கரத்தாழ்வார், கருடன், ஆஞ்சநேயர், ராமானுஜர், கொற்றவை ஆகியோர்களுக்கு தனித்தனி சன்னதிகள் காணப்படுகின்றன. இவற்றை கடந்து உள்ளே சென்றால் தொன்மை வாய்ந்த குடைவரையை காணலாம். இக்குடைவரை மண்டபத்தில் துவாரபாலர்களும் இரண்டு வரிசை தூண்களும் அமைத்துள்ளனர். பல்லவர் கால கலை அமைப்பின்படி தூண்கள் அமைந்துள்ளன. தாமரை வடிவமும் தூணில் பொறிக்கப்பட்டுள்ளது. மண்டபத்திற்கு இணையான அளவில் கருவறை உள்ளது. இந்த கருவறையில் திருமால் இருபத்தி நான்கு அடி நீளமுள்ள பள்ளி கொண்ட ரங்கநாத பெருமாளாக அருள்பாலிக்கிறார். இந்த மூர்த்தி ஒரே தாய்ப்பாறையில் உருவானவராக பிரம்மாண்டமாக காட்சி அருள்கிறார். ஆதிசேஷன் மீது அனந்த சயன கோலத்தில் திருக்காட்சி அருளும் பெருமாளுக்கு சன்னதியில் பிரம்மதேவர், கந்தர்வர்கள், மது மற்றும் கைடபன், நான்முகன், கருடன், பிரகலாதன், நாரதர், பிருகு முனிவர், மேலும் திருமாலின் பாதம் அருகே பூதேவி ஆகியோரும் காட்சி தருகின்றனர். இந்த குடைவரையில் வலதுபுறமாக ரங்கநாயகி தாயார் தனி சன்னதியில் நான்கு திருக்கரங்களுடன் அமர்ந்தபடி காட்சி அருள்கிறார். அதே அறையின் பின்புறமாக குடைவரையை ஒட்டியவாறு உக்கிரமான துர்கையும் வீற்றிருப்பது சிறப்பாக கருதப்படுகிறது. ஆனால் துர்கை அம்மனை ஜன்னல் வழியாகவே தரிசிக்க முடியும்.
ஆலயத்தின் எதிர்புறம் பலிபீடமும் கல் கொடி மரமும் காணப்படுகிறது. இக்கோவிலில் சொர்க்கவாசல் கோபுரம் வடக்கு பகுதியில் அமைந்துள்ளது. மேலும் இக்கோவிலில் கண்டெடுக்கப்பட்டுள்ள கல்வெட்டுகளின் மூலம் பல மன்னர்களின் கோவில் திருப்பணிகள் நமக்கு தெரிய வருகிறது. இந்த குடவரை கோவிலை ஒட்டி மலை மீது மற்றும் சில கோவில்களும் சிதைவடைந்த நிலையில் காணப்படுகிறது. இத்தலத்தில் இருக்கும் கருடர் நவபாஷாணத்தால் செய்யப்பட்டவர். இந்த கருடரை வணங்கினால் ஆரோக்கியம் மேம்படுவதோடு மனபயமும் அகலும் என்கிறார்கள். இங்கு மாசி மகம், அமாவாசை தினங்கள், தை ஆடி மாத சிறப்பு தினங்களிலும் விசேஷ வழிபாடுகள் நடைபெறுகின்றன. வைகுண்ட ஏகாதசி இங்கு விசேஷமாக கொண்டாடப்படும் விழாவாகும். அறுபது வயது எனப்படும் சஷ்டியப்த பூர்த்தி இத்தலத்தில் செய்வது சிறப்பானதாக கருதப்படுகிறது. இந்த கோவிலின் நடை திறந்திருக்கும் நேரம் காலை ஏழு மணி முதல் பகல் பனிரெண்டு மணி வரையிலும், மாலை நான்கு மணி முதல் இரவு ஏழு மணி வரையிலும் இருக்கும். செஞ்சி பேருந்து நிலையத்திலிருந்து சுமார் ஆறு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள இந்த சிங்கவரத்திற்கு பஸ் மற்றும் ஷேர் ஆட்டோ வசதியும் உண்டு. நீங்களும் சிங்கவரம் வந்து ரங்கநாதரை வழிபட்டு சகல நலன்களும் பெறுவீர்களாக. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் ஒரு லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூட பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் அழுத்தி ஆல் செலக்ட் பண்ணுங்க. அப்பதான் நாங்கள் வெளியிடுகிற வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும்.